அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் CivilsTute YouTube channel. So இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம எட்டு தொகை பத்து பாட்டு. ஸோ அது எட்டு தொகை நூல்களில் தொகுத்தவர் தொகுப்பித்தவர் ஷார்ட்கட்டும் பத்து பாட்டு நூல்களோட ஆசிரியர் பாட்டுடை தலைவன் ஷார்ட்கட்டும் பார்க்க போகிறோம். ஸோ இந்த ட இந்த பகுதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு முக்கியமான பகுதி. ஸோ இதை நீங்கள் ஷார்ட்கட்டோடு படித்தா ஒரு நல்லா உங்களுக்கு வந்து நல்லா மைண்டில் நிற்கும். எக்ஸாம் எக்ஸாமில் நீங்கள் உட்கார போது அந்த பாட்டுடைய தொகுத்தவர் தொகுப்பித்தவர் அது கேட்கும்போது ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி ஆசிரியர் பத்து பாட்டோட ஆசிரியர் பாட்டுடை தலைவன் கேட்கும்போது உங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ இதில் படம் எட்டு தொகை. ஸோ எட்டு தொகையில் நற்றிணை, நல்ல குறுந்தொகை, ஐங்குறுநூறு, ஒத்த பதிற்று பத்து, ஓங்கு பரிபாடல், கற்றறிந்தோர் ஏத்தும் கலியோடு அகம்புறம் என்று இத்தரத்த எட்டு தொகை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு வந்து உங்களுக்கு தெரியும். இது தமிழில் படிச்சிருப்பீங்க நீங்கள். ஸோ படிக்காதவங்க இந்த பாட்டை வந்து நல்லா படிச்சுக்கோங்க. இந்த பாட்டை பேஸ் பண்ணி தான் நம்ம Shortcut வந்து ஒர்க்க போகுது. சரியா? ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள், தொகுத்தவர். தொகுத்தவருக்கு ஃபஸ்ட்டு Shortcut பார்த்துருவோம். அதுக்கடுத்து தொகுப்பித்தவருக்கு செகண்ட் Shortcut. ஸோ தொகுத்தவருக்கு Shortcut பார்த்தீங்கன்னா தெரியாத பூரிக்கு கூடலூர் நல்ல உப்பூரி மேல் அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? தெரியாத பூரிக்கு கூடலூர் நல்ல உப்பூரி மேல். இது வந்து தொகுத்தவருக்கு Shortcut. ஸோ ஃபஸ்ட்டு நற்றிணைக்கு தெரியாத அப்படின்னா நற்றிணை. ஸோ பெயர் தெரியவில்லை, அதாவது தெரியாத அப்படின்னா தொகுத்தவர் பெயர் தெரியவில்லை. அடுத்து பூரிக்கு, ஸோ குறுந்தொகை. ஸோ தொகுத்தவர் பார்த்தீங்கன்னா பூரிக்கோ. ஸோ அதனால பூரிக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஓகே, ஸோ ஒவ்வொரு லைனாக கவனிச்சுட்டு வாங்க. தெரியாத அப்படின்னா நற்றிணைக்கு பெயர் தெரியவில்லை, அதாவது தொகுத்தவர் பெயர் தெரியவில்லை. பூரிக்கு அப்படின்னா குறுந்தொகை பூரிக்கோ, தொகுத்தவர் வந்து பூரிக்கோ. சரியா? அடுத்து ஐங்குறு நூறு பார்த்தீங்கன்னா புலத்துறை முற்றிய கூடலூர் கிழார். அப்போ கூடலூர் அப்படின்னா கூடலூர் கிழார் ஐங்குறு நூறுக்கு. சரியா? அதுக்கடுத்து பதிற்று பத்துக்கு பெயர் தெரியவில்லை, பரிபாடலுக்கு பெயர் தெரியவில்லை. சரியா? அடுத்து கலித்தொகைக்கு பார்த்தீங்கன்னா நல்லந்துவனார். அதான் நல்ல அப்படின்னா கலித்தொகை. ஸோ கலித்தொகைக்கு நல்லந்துவனார். ஸோ நல்ல அப்படின்னா நல்லந்துவனார். சரியா? தொகுத்தவர். உப்பூரி மேல் அப்படின்னா அகநானூறு உத்திரக்கண்ணனார். அதாவது ஒரு பேர் வந்து உப்பூரி கூடலூர் கிள கிழார் உத்திரக்கண்ணனார் அப்படின்னு சொல்லுவோம். அதனால உப்பூரி அப்படின்னு சொல்கிறோம். சரியா? உப்பூரி மேல். புறநானூருக்கு பெயர் தெரியவில்லை. அப்போ நற்றிணைக்கு பெயர் தெரியவில்லை, தெரியாத பூரிக்கு, பூரிக்கு அப்படின்னா குறுந்தொகை பூரிக்கோ. ஐங்குறு நூறு கூடலூர் அப்படின்னா கூடலூர் கிழார் ஐங்குறு நூறு. பதிற்று பத்து பெயர் தெரியவில்லை, பரிபாடல் பெயர் தெரியவில்லை. கலித்தொகை நல்லந்துவனா, நல்ல அப்படின்னா கலித்தொகை. உப்பூரி அப்படின்னா அகநானூறு உப்பூரி கிழார் கூடலூர் உத்திர கண்ண உத்திர கண்ணனார் அப்படின்னு சொன்னோம். அடுத்து புறநானூறு பெயர் தெரியவில்லை. சரியா? அப்போ தொகுத்தவருக்கு இதான் Shortcut, தெரியாத பூரிக்கு கூடலூர் நல்ல உப்பூரி மேல் அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? அடுத்து தொகுப்பித்தவருக்கு Shortcut பார்ப்போம் பார்க்கலாம். மாறனும் இல்லை, பொரியனும் பொறையனும் இல்லை, கியூப் வழுதியும் இல்லை. அதாவது கியூப் அப்படின்னா என்னன்னு பார்ப்போம் இந்த இடத்துல. மாறனும் இல்லை அப்படின்னா ஸோ நற்றிணைக்கு மாறன், அதாவது பன்னாடு தந்த பாண்டியன் மாறன் வழுதி நற்றிணைக்கு. சரியா? தொகுப்பித்தவர். அடுத்து குறுந்தொகைக்கு பார்த்தீங்கன்னா தெரியவில்லை, அதாவது இல்லை அப்படின்னா இந்த இடத்துல தெரியவில்லைன்னு அர்த்தம். மாறனும் இல்லை அப்படின்னா நற்றிணைக்கு மாறன் வழுதி, பாண்டியன் மாறன் வழுதி.
குறுந்தொகைக்கு இல்லை அப்படின்னா தெரியவில்லைன்னு அர்த்தம். ஸோ பொறை, அடுத்து ஐங்குறுநூறுக்கு பொறை அப்படின்னா யானை கட்சை மாந்த மாந்திரச்சேல் இரும்பொறை. சரியா? யானை கட்சேல் மாந்திரஞ்சேல் இரும்பொறை பொறை. ஸோ ஐங்குறுநூறுக்கு பொறை. பதிற்று பத்து, பதிற்று பத்து பரிபாடல் கலித்தொகை, அதாவது பெயர் தெரியவில்லை. அதாவது இல்லை கியூப் அப்படின்னா இல்லை வந்து மூணு தேட்டி வரணும் இந்த இடத்துல. பதிற்று பத்து பரிபாடல் கலித்தொகை, அப்போ அடுத்த மூணுக்கு பெயர் தெரியவில்லை. வழுதி அப்படின்னா அகநானூறுக்கு பாண்டியன் உக்கிர பெருவழுதி. ஸோ இல்லை அப்படின்னா புறநானூறுக்கு பெயர் தெரியவில்லை. சரியா? ஸோ ரொம்ப ஈஸியான Shortcut. மாறனும் இல்லை, பொறையனும் இல்லை, கியூப் வழுதியும் இல்லை. அதான் மாறன் அப்படின்னா இப்போ நற்றிணைக்கு மாறன் வழுதி, பாண்டியன் மாறன் வழுதி, குறுந்தொகைக்கு பெயர் பெயர் தெரியவில்லை. பொறையனும் அப்படின்னா பதி ஐங்குறுநூறுக்கு மாந்தரஞ்சேல் இரும்பொறை. இல்லை அப்படின்னா பதிற்று பத்து இல்லை கியூப் அப்படின்னா அடுத்து அடுத்து வர மூணு பாட்டுக்கு பெயர் தெரியவில்லை. பதிற்று பத்து பரிபாடல் கலித்தொகைக்கு பெயர் தெரியவில்லை. அகநானூறுக்கு பாண்டியன் உக்கிர பெருவழுதி, புறநானூறுக்கு பெயர் தெரியவில்லை. சரியா? அப்போ இதுதான் தொகுப்பித்தவர் எட்டு தொகை நூல்களோட தொகுப்பித்தவர் Shortcut, தொகுத்தவர் Shortcut. ஸோ தொகுத்தவர் ஷார்ட்கட்டுக்கு தெரியாத பூரிக்கு கூடலூர் நல்ல பூரிமேல். தொகு தொகுப்பித்தவர் ஷார்ட்கட்டுக்கு எட்டு தொகை தொகுப்பித்தவர்கள் மாறனும் இல்லை, பொறையனும் இல்லை, கியூப் இல்லை, கியூப் வழுதியும் இல்லை. சரியா? ஸோ இது மாதிரி நான் வச்சுக்கோங்க. இது வந்து எட்டு தொகை. அடுத்து பத்து பாட்டுக்கு ஆசிரியர் பாட்டுடை தலைவனுக்கு Shortcut வந்து பார்க்கலாம். சரியா? முருகன் நக்கீரன் வேல் கொடுத்தான். முருகனுக்கு நக்கீரன் வேல் கொடுத்தான். அதாவது முருகாற்றுப்படை ஆசிரியர் வந்து நக்கீரன், பாட்டுடை தலைவன் வந்து முருகன். அதனால தான் முருகனுக்கு யாரு நக்கீரன் வந்து வேல் கொடுத்திருக்காரு. வேல் அப்படின்னா இந்த இடத்துல முருகன் அர்த்தம், பாட்டுடை தலைவன். நக்கீரன் அப்படின்னா ஆசிரியர், முருகன் அப்படின்னா முருகாற்றுப்படைன்னு அர்த்தம். சரியா? அடுத்து பொருணனுக்கு முடமாச்சு கருப்பு காலு. பொருணன் அப்படின்னா பொருணாற்றுப்படை. முடமாச்சு அப்படின்னா ஆசிரியர் வந்து முடத்தாமற் கண்ணியார். சரியா? கருப்பு காலு அப்படின்னா பாட்டுடை தலைவர் வந்து கரிகாலன். ஸோ காலு அப்படின்னா கரிகாலன் நான் வச்சுக்கோங்க. கருப்பு காலு அப்படின்னா கரிகாலன். சரியா? ஸோ பொருணனுக்கு முடமாச்சு கருப்பு காலு. அடுத்து சின்னப்பானை இடையில் நல்ல கோடு. சின்னப்பானை அப்படின்னா சிறுபான சிறுபாணாற்றுப்படை. சரியா? ஆசிரியர் இடைக்கழிநாட்டு நல்லூர் நத்தத்தனார். ஸோ இடையில் அப்படின்னா இடைக்கழிநாட்டு நல்லூர் நத்தத்தனார். நல்ல கோடு அப்படின்னா பாட்டுடை தலைவர் நல்லிய கோடன். சரியா? நல்ல கோடு அப்படின்னா பாட்டுடை தலைவர் நல்லிய கோடன். ஸோ இதுதான். அடுத்து பெரும்பாணாற்றுப்படை. பெரும்பாலும் கண்ணன் இளந்தாரி. பெரும்பாலும் அப்படின்னா பெரும்பாணாற்றுப்படை. கண்ணன் அப்படின்னா ஆசிரியர் வந்து கடியலூர் உருத்திர கண்ணனார். சரியா? பெரும்பாற்று பெரும்பாணாற்றுப்படையோட ஆசிரியர் கடியலூர் உருத்திர கண்ணனார். இளந்தாரி அப்படின்னா பாட்டுடை தலைவர் வந்து இளந்திரையன். ஓகே, இளந்திரையன். ஸோ அப்போ பெரும்பாலும் கண்ணன் இளந்தாரி பெரும்பாணாற்றுப்படைக்கு ஆசிரியர் பாட்டுடை தலைவன் Shortcut. அடுத்து முல்லை பூதம் புதினானது. முல்லைப்பாட்டு. முல்லை பூதம், முல்லை அப்படின்னா முல்லைப்பாட்டு. ஆசிரியர் நப்பூதனார். பூதம் அப்படின்னா நப்பூதனார் ஆசிரியர். புதிரானது அப்படின்னா தெரியவில்லைன்னு அர்த்தம் வந்தது. புதிய யாராச்சும் உங்களுக்கு விடுகதை கேட்டால் உங்களுக்கு நீங்கள் என்ன சொல்லுவீங்க? எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லுவீங்க. அதுதான் பாட்டுடை தலைவன் தெரியவில்லை. புதிரானது அப்படின்னா அது புதிராக போச்சு. பாட்டுடை தலைவன் வந்து தெரியவில்லை முல்லைப்பாட்டுக்கு. அடுத்து மதுரை மருதனுக்கு தலைகணம். மதுரை காஞ்சி பார்த்தீங்கன்னா ஆசிரியர் மாங்குடி மருதனார்.
சரியா? மதுரை மருதன், மதுரை மதுரை அப்படின்னா மதுரை காஞ்சி, மருதன் அப்படின்னா ஆசிரியர் வந்து மாங்குடி மருதனார். தலைக்கணம் அப்படின்னா பாட்டுடை தலைவன் பார்த்தீங்கன்னா தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டியன் நெடுஞ்செழியன், அதுதான் தலைக்கணம் சொல்கிறோம். அப்போ மதுரை மருதனுக்கு தலைக்கணம், மதுரை காஞ்சி ஆசிரியர் மாங்குடி மாங்குடி மருதனார், பாட்டுடை தலைவன் தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டியன் நெடுஞ்செழியன். சரியா? அடுத்து நெடுநாளா நக்கீரனுக்கு நெஞ்சுவலி. ஸோ நெடுநாளா அப்படின்னா நெடுநல்வாடை, ஆசிரியர் வந்து நக்கீரன். நெஞ்சுவலி அப்படின்னா பாட்டுடை தலைவன் வந்து பாண்டியன் நெடுஞ்செழியன். சரியா? அடுத்து குறிஞ்சி கபிலன், குறிஞ்சி குறிஞ்சி பாட்டு ஆசிரியர் வந்து கபிலன். அடுத்து பட்டினத்து கண்ணனுக்கு கால் கருப்பு. பட்டினம் அப்படின்னா பட்டினத்து அப்படின்னா பட்டினப்பாலை, ஆசிரியர் பார்த்தீங்கன்னா கண்ணனுக்கு அப்படின்னா கடியலூர் உருத்திர கண்ணனார். கால் கருப்பு அப்படின்னா பாட்டுடை தலைவர் வந்து கரிகாலன். ஸோ இதே தான் நம்ம இது பார்த்தோம்ல. ஃபர்ஸ்ட் வந்து என்ன பார்த்தோம்? பெருணனுக்கு முடமாச்சு கருப்பு கால் மாதிரி இங்கே வந்து பட்டினத்து கண்ணனுக்கு கால் கருப்பு. சரியா? ஸோ இதை நான் வச்சுக்கோங்க. அடுத்து மலைப்பட்டு ரணமாச்சு நன்னனுக்கு. மலைப்பட்டு அப்படின்னா மலைப்படுகடாம், மலை ரா ரணமாச்சு அப்படின்னா ராணி. ஆசிரியர் வந்து பார்த்தீங்கன்னா ரணமாச்சு, Shortcut Shortcut க்கு ஆசிரியர் ராணி முற்றத்து பெருங்குன்றூர் பேருண கௌசிகனார். சரி, நன்னனுக்கு அப்படின்னா பாட்டுடை தலைவர் வந்து நன்னன். அப்போ மலைப்பட்டு ரணமாச்சு நன்னன், மலைப்பட்டு மலைப்படுகடாம், ரணமாச்சு அப்படின்னா ஆசிரியர் ராணி முற்றத்து பெருங்குன்றூர் பேருடு பேருண கௌசிகனார், நன்னனுக்கு அப்புறம் பாட்டுடை தலைவர் வந்து நன்னன். ஸோ இந்த மாதிரி Shortcut டுக்கு சிவில் ஸ்டூடியோக்கு இணைந்திருங்கள், சிவில் சேனலுடன் இணைந்திருங்கள். ஸோ இந்த மாதிரி வீடியோவை வந்து உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். சரியா? ஷேர் பண்ணால் தான் உங்களுக்கு வந்து அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்களுக்கும் மறக்கவே மறக்காது. ஸோ இந்த Shortcut னா நீங்கள் எக்ஸாமில் உட்காந்தா ஈஸியாக வந்து நான் வரும். ஸோ அதனால் இந்த மாதிரி நூட்கள் ஆசிரியர் ஷ பாட்டுடை தலைவர் வந்து கண்டிப்பாக ஒரு ரெண்டு டு மூணு கொஸ்டின் தான் கேட்டுருவாங்க. சரி, அதனால் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய வீடியோக்களுக்கு CivilsTute இணைந்திருங்கள். நன்றி.